என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிரதான ஆசாரியன், மகா பிரதான ஆசாரியன் என்று எபிரேயக்காரன் சொல்லியிருப்பான். ஆனால் உண்மையிலேயே அது சரியான வார்த்தை தான். இந்த உலகத்துல கடந்த காலங்களாய் இருக்கலாம், பின் நாட்களாய் இருந்தாலும் எந்த ஒரு பிரதான ஆசாரியன் கூடாரத்திற்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது ஆமீன் எப்படிதான் போயிருப்பான்? தனக்காக முதல்ல கையில என்ன இருந்துச்சு? ஆமீன் தோத்திரம், ரத்தம் கையில் இருந்தது. முதல்ல போய் யாருக்காக மண்டிக்கிட்டு இருப்பான்? என் பாவங்களை மன்னியும். ஏன்னா தோத்திரம் பெரிய ஆபத்தான விஷயம் இல்ல. இந்த மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள நம்ம போகும் பொழுது சரியில்லாத ஒருவன் போயிட்டான்னு வைங்க, உள்ள என்ன செய்திருவான்? செத்து போயிருவான். போகும்போது இருக்கிற உசுறு வர்றதுக்கு இருக்காது. அதனாலதான் ஆசாரியன் உள்ள போகும் பொழுது அந்த காலில் என்ன கட்டியிருப்பாங்களா? சங்கிலி கட்டியிருப்பாங்க. பாடியை இழுக்கிறதுக்கு, புரியுதா இல்லையா? உள்ள போய் தான் யாரும் எடுக்க முடியாத. உள்ள யாரு தான் போகணும்? பிரதான ஆசாரியன் போகணும். தோத்திரம் போன பிரதான ஆசாரியன் மருகையா. இப்ப அடுத்த பிரதான ஆசாரியம் உள்ள போக முடியாதுல்ல, சோலி முடிஞ்சு போகும். அதனால தோத்திரம் உள்ள போன பாடியை வெளியே எடுக்கிறதுக்கு சங்கிலி கட்டிட்டு தான் போனாங்க. எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க. சரி, அவர் போட்டிருந்த வஸ்திரத்தின் தொங்கல்ல நம்ம ஊர்காட்டுல ஆட்டுக்கு கழுத்துல மணி கட்டியிருப்பாங்க தெரியுமா? அதை நங்க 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 அடிச்சுட்டே நடக்கும்ல, அதே மாதிரி மணி கட்டி போட்டிருந்தாங்க. எப்படின்னா உள்ள அவர் போய் ஆமீன் தேவனுடைய சமூகத்திலே கரங்களை உயர்த்தி தேவனுடைய சமூகத்திலே ஆமீன் கார் காரியங்களை நடப்பிக்கும் பொழுது வஸ்திரம் என்ன செய்யும்? அசையும். அப்போ தொங்கல்ல கிடக்கிற மணி கணக்கு கணக்கு கணக்குன்னு அடிக்கும். அப்ப வெளியே இருக்கிறவன் தோத்திரம் என்ன கன்ஃபார்ம் பண்ணிக்குவான்? பாடி ஆகல, உசுரோட தான் இருக்கு, இது வரைக்கும் அசம்பாவிதங்கள் ஒன்றும் என்ன செய்யவில்லை, நடக்கவில்லை அப்படின்னு அறியறதுக்கு தான் மணி சத்தம் நின்னுட்டுனா சம்பவம் ஜுவாலி முடிஞ்சுன்னு அர்த்தம். அதனால தான் சில நேரங்களில் வாயை திறந்து ஜோம் பண்ணுமா, வாயை திறந்து தோத்திரம் பண்ணு, கொஞ்சமாவது கொஞ்சம் மணி சவுண்டு கேட்கட்டு, நீ உசுரோட இருக்கிறது தெரிய வரட்டும் அப்படின்னு அங்கே சொல்றது. புரியுதா இல்லையா? ஆஹ் சில நேரத்தில் பாஸ்டர் வாயை தர வாயை தரேன்னு சொல்லும்போது சில ஆட்கள் கொட்டாய் விட்டு காட்டும் பார்த்து நம்ம நினைக்கிறோம் ஒருவேளை அவர் கொட்டாய் விடுறதுக்கு தான் வாயை திறக்க சொல்லுதார் போல. இல்லை, நம்ம உசுரோட இருக்கிறது நாலு பேருக்கு என்ன செய்யணும் தெரியணும் இல்லை. அதனால தான் ஆலயத்தில் இருக்கும் பொழுது ஆமே தோத்திரம், ஆமா நம்ம வாய் தான் மணி, நம்ம வாய் தான் மணி. ஒரு ஸ்தோத்திரத்தோடு இருக்கணும், ஒரு துதியோடு இருக்கணும். அப்ப நமக்கு தெரியும், பரவாயில்ல என் விசுவாசிகள் கர்த்தருக்குள்ள இப்படி தான் இருக்காங்க, தெளிவா இருக்காங்க, உசுரோட இருக்காங்க அப்படின்னு நமக்கு என்ன செய்யும் தெரியும். சரி, இப்ப மணிச்சத்தம் நின்றுட்டுன்னா இழுத்து எடுக்கிறதுக்கு காலில் என்ன இருக்கு? சங்கிலி இருக்கு. அது பாருங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த தேவை இல்லை. காரணம் என்ன? அவர் பிறப்பில் பரிசுத்தமானவர். அவர் பிறப்பில் பரிசுத்தமானவர். என் தாய் என்னை பாவத்தில் அல்ல கர்ப்பம் தரித்தது, அவர் பரிசுத்த ஆவியினால் கருத்தரிக்கப்பட்டார்.
அல்லேலூயா. ஆமாய்யா. அப்ப உண்மையிலேயே நான் இயேசுவை சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை உண்மைதானே, நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். அப்ப இயேசு பிறப்பில் பரிசுத்தர். அப்புறம் நான் துர்க்குணத்தில் உருவானேன் என்று சொல்லுகிற தோத்திர வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். இயேசுவின் தன்னுடைய வாழ்க்கையிலும் தன் பரிசுத்தத்தை என்ன செய்து கொண்டார்? காத்து கொண்டார் இல்லைங்களா? பாவம் அவர்களை மேற்கொள்ளவே இல்லை.